தர்மபுரியில் மருத்துவர் anbumani தன் மனைவிக்காக தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். அப்பொழுது mgr, anna, காமராஜர் ஆகியோர்களை பற்றி புகழ்ந்து பேசி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டது பரபரப்பாகியுள்ளது.
anna அவர்கள் வந்தார். anna நல்ல மனுஷன், நல்ல நேர்மையான வேட்பாளர்களை நிறுத்தி வச்சார். அப்போ anna அவர்களும் சரி காமராஜ் அவர்களும் நேர்மையான அரசியலை கடைபிடித்தார்கள். அப்போ வேட்பாளர்கள் எல்லாம் யாரும் நீங்க பார்க்கல. அப்போ anna காலத்துல யாருமே வேட்பாளர் யாருன்னு பார்க்கல. anna சொல்லிட்டாரா நல்ல வேட்பாளரா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு anna சொன்ன சின்னத்துல ஓட்டு போட்டீங்க. அதன் பிறகு mgr வந்தார், அவரும் பரவாயில்ல ஓரளவுக்கு நல்ல வேட்பாளர் தான் நிறுத்தி வச்சார். mgr சொன்ன சின்னத்துல ஓட்டு போட்டீங்க. ஆனால் அதற்கு பிறகு வந்தவர்கள் பாத்தீங்கன்னா சும்மா அந்த வேட்பாளர்கள் எல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவங்களுடைய அடிமையா, அவங்களுடைய டம்மியா, அவங்களுக்கு தகுதி இல்லாதவங்களாக, அவங்க எல்லாமே அறகுறையா, எல்லாமே அந்த எப்படி கொள்ளடிக்கிறவங்க அப்படிதான் வேட்பாளராக போட்டு வச்சிருக்கிறாங்க. அதுல இந்த தேர்தலும் அப்படிதான். இந்த தேர்தலில் மூணு வேட்பாளர்கள். ஒரு வேட்பாளர் நம்ம வேட்பாளர் sowmiyaanbumani. ஐநா சபை யாரா கேள்விப்பட்டிருக்கலாமா? ஐநா சபை, ஐக்கிய சபைகள், அதெல்லாம் தெரியாது. தெரிஞ்சதுன்னா நம்ம ஏன் இப்படி இருக்க போறோம்? நம்ம எங்கேயோ இருந்திருப்போம். வெகுளி மக்கள் பாசம். ஆனா பாசம், பாசத்துக்கு அளவே கிடையாது. அந்த வெகுளியான மக்கள். உங்கள் பிள்ளைகளுடைய உரிமைகள், பெண் குழந்தைகளுடைய உரிமைகளை பத்தி ஐநா சபையில போய் பேசியிருக்கிறாங்க நம்ம வேட்பாளர் sowmiyaanbumani. ஏன் டெல்லி நாடாளுமன்றத்தில் பேச மாட்டாங்களா? உறுதியா பேசுவாங்க, உறுதியா பேசுவாங்க. இவ்வளவு காலமா சின்னத்தை பார்த்து ஓட்டு போட்டீங்க, இல்ல ஜாதியை பார்த்தோ மதத்தை பார்த்தோ இனத்தை பார்த்தோ மொழியை பார்த்தோ சின்னத்தை பார்த்து ஓட்டு போட்டீங்க. இந்த ஒரு தேர்தல்ல வேட்பாளரை பார்த்து ஓட்டு போடுங்க. அதான் ஒன்னே கேட்க, வேட்பாளரை பாருங்க. ஐம்பத்தி ஏழு வருஷமா அந்த ரெண்டு கட்சியும் கொள்ளடிச்சு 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 உங்க வாழ்க்கையை சுரண்டிட்டாங்க, நாசம் பண்ணிட்டாங்க. சாராய கடையை திறந்து கஞ்சா விட்டுட்டு என்னென்னமோ பண்ணி எவ்வளவோ திட்டங்கள் திட்டங்கள்லாம் வச்சிருக்கிறேன் நான். அதற்கு நீங்கள் எல்லோரும் சேர்ந்து sowmiyaanbumani ஒரு பெண், ஏமா உங்களில் ஒருவர், இது உடனே என்ன சொல்லணுமா அவங்க கிட்ட? நான்.